அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை அன்று பண வரவு அதிகமாக இருப்பதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் செய்து பாருங்கள். varahi வழிபாடு செய்பவர்கள் அனைவரும் செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வியாழக்கிழமை இரவு 8 to 9 அல்லது மாலை 6 to இரவு 9 மணிக்குள்ள இந்த வழிபாடும் இந்த பரிகாரமும் செய்து பாருங்கள். varahi அன்னைக்கு மஞ்சள் நிறம் சாமந்தி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு மஞ்சள் தீபம் ஏற்றி வைங்க. மஞ்சள் தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்து அதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்தாலே போதும். தீபம் ஏற்றி வைத்துட்டு மஞ்சள் வாழைப்பழம் அல்லது நீங்கள் ஆரஞ்சு பழம், வெற்றிலை பாக்கு வாழைப்பழம், உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். செய்துட்டு அதற்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கிண்ணமோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு, தாம்பழத்தட்டு, சின்ன தட்டாக எடுத்துக்கோங்க. பித்தளையில் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அந்த மஞ்சள் நிற துணியை விரிச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அது எந்த தட்டாக இருக்கலாம். எடுத்துட்டு அதற்கு மேலே மஞ்சள் நிற துணி விரித்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு பரப்பிட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள், மஞ்சள் கட்டாயமாக வேண்டும், அதை வச்சுருங்க. அதற்கு மேலே வைத்துட்டு varahi மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு வேண்டும் அப்படிங்கிறத varahi மனம் முறுக்கி பிரார்த்தனை செய்து பாருங்கள். உங்களுக்கு தடையில்லாத பண வரவு வரும், பொன்னும் பொருளும் சேரும், நினைத்த காரியம் நமக்கு நிறைவேறும். இந்த பூஜை செய்வதற்கு முன்னால் varahi படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நிலைவாசலுக்காவது நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. பொட்டு வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. மஞ்சள் அதிகமாக பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. சுமங்கலி பெண்கள் அதாவது திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிறில் நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளித்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். கணவருக்கு நல்ல ஒரு வருமானம் வரும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். மஞ்சளை குரு ஹோரையில் பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு நல்ல ஒரு விசேஷமும் நல்ல ஒரு மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக அந்த முன்னேற்றத்தை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தனவரவு கொடுக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு அதே இடத்துல இருக்கட்டும். பூஜையில் varahi amman பாதத்தில் வச்சுருங்க. வைத்துட்டு மறுவாரம் புதன்கிழமை அன்று அல்லது வியாழக்கிழமை காலையிலோ இங்கே எடுத்து கால்படாத இடத்துல தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. அந்த மஞ்சள் எடுத்து நம்ம வீட்டு செடியை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பூஜை அறை குப்பையிலுடன் சேர்த்து நீங்கள் போட்டுடலாம். இந்த பரிகாரம் வாரம் ஒரு முறை செய்து பாருங்கள். நல்ல ஒரு பணவரவு இருக்கும். கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த கல்லுப்பு manjal parikaram. செய்து பாருங்கள். வாழ்க்கையில் வளமாக வாழலாம், செல்வ செழிப்புடனும் நிச்சயமாக வாழலாம். நம்பிக்கை வேண்டும். நம்மளும் ஒரு நாள் நல்ல வசதியாக வாழ்வோம், நம்மளும் ஒரு நாள் செல்வ செழிப்புடன் இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய நம்பிக்கை உங்களை சிறப்பாக வாழ வைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அதே போல் நம்மளுடைய எண்ணத்தில் நம்ம வசதியாக வாழ்வோம், செல்வ செழிப்புடன் வாழ்வோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வோம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி இருந்தாலே போதும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கும். நீங்கள் நினைத்தது போலே செல்வ செழிப்புடன் உங்களால் நிச்சயமாக வாழ முடியும். 4 பேர் மதிக்கல, சொந்த உறவுகள் மதிக்கல அப்படிங்கிறதே ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க.
பணம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால அவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கிறதுனால அப்படின்ட்டு அதெல்லாம் இல்லை. மதிக்காத உறவுக்கு நீங்கள் மதிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அவங்கள உங்களை மனசுலேருந்து தூக்கி போட்டுருங்க, உங்கள் மைண்ட்லேருந்து தூக்கி போட்டுருங்க. அவங்க நமக்கு தேவையே கிடையாது. எப்போ வந்து பணத்துக்கு மதிப்பு கொடுக்குற உறவு வந்து அந்த உறவு நமக்கு வந்து பெரியதாக உறவு கிடையாது. அவன் ஜஸ்ட் அவ்வளோதான் அப்படிங்கிறத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பொது இடத்துல வந்து யாரையும் யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் அவங்க உங்களை மதிக்கலைன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்களும் அவங்கள மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஆனால் பொது இடத்துல பார்க்கும்போது அவங்களுக்கான மரியாதை மதிப்பு எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து அவங்கள மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு நம்மளை இவங்க வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம வந்து பணம் இல்லாதனால தான் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் எப்போதுமே உங்கள் மைண்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. அது கொண்டு வந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் ஆயிரும். நம்மக்கிட்ட பணம் இல்லாதனால தான் இப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பணம் இல்லை இல்லைன்னு உங்களோட மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அந்த மாதிரிலாம் எப்போதுமே நினைத்துட்டே இருக்காதிங்க. அவங்க நம்மளை மதிக்கலையா, சரி ஓகே ஃபைன் அப்படிங்கிறத விட்டுருங்க. அவங்க மதிச்சாலும் சரி மதிக்காட்டா சரி, நம்ம என்றைக்கா ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வருவோம், அவங்களோட வசதியாக வருவோம். நீங்களும் அப்படி நினச்சி பாசிட்டிவாக நினைங்க. நீங்கள் அவங்களோட ரொம்ப சிறப்பாக வருவீங்க. நிறைய பேர் அதான் சொல்லியிருந்தீங்க, சொந்தக்காரங்க வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குது, அவங்க நம்மளோட வசதியாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, நம்மக்கிட்ட மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு ஃபீலிங் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணாமல் சரி அவங்க வசதியாக ஓகே இருக்கட்டும், நம்ம ஒரு நாள் வசதியாக வருவோம் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. வாழ்க்கை வந்து எப்போதுமே ஒரே போல் இருக்காது, நிச்சயமாக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.